என்னைக்கு உங்கள் பட்சி அதிகார பட்சின்றதை கிட்டத்தட்ட உங்களுக்கு சொல்லிடுவோம். சரிங்களா? சொல்லிட்ட பிறகு அது வாழ்க்கையை ஃபுல்லாகவே நீங்கள் பயன்படுத்திட்டு வரலாம். எந்த ஒரு சு சுபகாரியங்கள், சுப விஷயங்கள், நல்ல விஷயங்கள் ஆரம்பிக்கலாம், அந்த நேரத்தில் நீங்கள் ஆரம்பிக்கலாம். சரி, அப்புறம் வேற என்ன பண்ணலாம்? இதில் சில மந்திரங்கள் வேணும்னாலும் உங்களுக்கு சொல்லித்தரப்படும். இந்த மந்திரங்கள் சொல்லி கொடுக்கும்போது அந்த மந்திரத்துக்கான பலன் இன்னும் ப சூப்பராகும். உங்கள் பட்சி, உங்களுடைய பட்சிங்கிறது பஞ்சபட்சி பேசிக்காக பார்க்கணும் அப்படின்னா பஞ்சபூதங்கள் சம்மந்தப்பட்டது. சரிங்களா? அப்போ அந்த பஞ்சபூதங்கள் உங்களுக்கு பலப்பட பலப்பட உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய உயிர் சக்தி பலப்படும். அதே நேரத்தில் உங்களுடைய உயிர் சக்தியும் பலப்படும். சப்போஸ் எனக்கு அந்த நீங்கள் சொன்ன மாதிரி டேட் ஆஃப் பர்த்லாம் இல்லைங்க, நான் ரொம்ப காலத்தில் முன்னாடி பிறந்தேன், எனக்கு டேட் ஆஃப் பர்த்லாம் இல்லையே, நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறீங்கன்னா பரவாயில்ல, கால் பண்ணுங்க. உங்கள் பெயர் பட்சியை கண்டுபிடிச்சி கூட உங்களுக்கு சொல்ல முடியும். உங்கள் பெயருக்கான ஒரு பட்சி இருக்காங்க, அந்த பட்சியை கண்டுபிடிச்சி சொல்ல முடியும். உங்கள் உடல் சக்தியும் அதிகரிக்கிறதுக்கும் உங்கள் உயிர் சக்தி அதிகரிக்கிறதுக்கு அதிகரிக்கிறதுக்கும் இந்த panjapatchi sastram ரொம்ப சூப்பராக உபயோகப்படுவாங்க.